Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஃபேமஸ் ஒகேனக்கல் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மீன் குழம்பு மசாலா, மீன் பொரிக்கிற மசாலா, சாம்பார் தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வதக்கிட்டு ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறமா ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி தட்டி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா விழுது, குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மீன் சேர்த்துருங்க குழம்புல. கடாயை மூடி அடுப்பை பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிருங்க. மீன் நல்லா வெந்துடும். ஒகேனக்கல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ எப்படி இருக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஒகேனக்கல் மீன் குழம்பு சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.